நான் சங்கீதா, தேனியிலேருந்து வரேன். யூபிஎஸ்சி பாஸ் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ நான் வந்து ட்ரைனிங்காக ரெடியாக இருக்கிறேன். யூபிக்கு போகணுன்ற மாதிரி சார்ஜ் ஷீட் வந்திருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து யூபிஎஸ்சி எழுத போகிறேன் அப்படின்னும் போது இங்கே தான் வந்து Premalatha மேம்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன். ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. உன்னால் நீ முடிஞ்ச எஃபோர்ட் போடு, நான் உன் கூட நிற்கிறேன், உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கூட நின்னாங்க. இன்னைக்கு அவங்க பண்ண ஹெல்ப்பு இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்கேன். மேற்கொண்டு நாளைக்கு நான் சார்ஜ் ஷீட் வாங்கிட்டு திருப்பி இதே இடத்துல வந்து நிற்பேன். எனக்கு வந்து மேடம் வந்து ரொம்ப ரோல் மாடலாக இருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு தனியாக ஒரு பொண்ணு நின்று அப்படி ஈஸியாலாம் ஜெயிக்க விட்டுற மாட்டாங்க இல்லையா? அவங்க தனியாக நின்று எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணி ஒரு அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஆட்டிடியூடே அது வேற ஒரு ஆட்டிடியூட். அது வந்து என்னை வந்து ஓகே நம்ம இருந்தால் இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தூண்டுதலாக இருந்தது. அதை வந்து நான் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன். எந்த இடமா இருந்தாலுமே எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்தாலுமே அதெல்லாம் தாண்டி நம்ம நிற்கணும் அப்படின்றத வந்து நான் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதை தான் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.